ஓடும் ரயிலில் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை, வீடியோ ஆதாரத்துடன் புகார், காவலர் சஸ்பெண்ட். சென்னையிலிருந்து கோவை இன்டர்சிட்டி ரயிலில் பயணம் செய்த கோவையைச் சேர்ந்த கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக ஆர்எஸ்புரம் காவல் நிலைய காவலர் சேக் முகமது மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் சட்டக்கல்லூரியில் பயிலும் கோவையைச் சேர்ந்த மாணவி கடந்த சனிக்கிழமை சென்னையிலிருந்து கோவைக்கு இன்டர்சிட்டி ரயிலில் பயணம் செய்துள்ளார். அதே ரயிலில் பாதுகாப்பு பணிக்காக சென்னை சென்றுவிட்டு திரும்பிய ஆர்எஸ்புரம் காவல் நிலைய காவலர் சேக் முகமதும் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. ரயில் காட்பாடி அருகே சென்று கொண்டிருந்த போது மாணவியின் அருகில் அமர்ந்திருந்த காவலர் சேக் முகமது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக புகார் கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி உடனடியாக தனது செல்போனில் சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து மாணவி ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததனைத் தொடர்ந்து அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சேக் முகமது ரயிலிலிருந்து இறக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் கோவை ஆர்எஸ்புரம் காவல் நிலைய காவலர் சேக் முகமது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.